Bridge,
Hi Friends, பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரியும், வேற யாரும் இல்லை, நம்மளோட காயின் கிரியேட்டர் தான்.
आज कैसा लगा कि आप लोग आए, कल आपने काफ़ी अच्छी आज आप इंटरव्यू
நம்மளோட காயின் கிரியேட்டர் அவருக்கு பக்கத்துல இருக்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட லீடர், தமிழ்நாட்டுக்கே வந்து seven star Vagees, doctor Vagees sir தான்.
कैसे आप local थे, Australia से थे, यूके से थे, कैसे आएंगे आज अपने
ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா ரிப்போர்ட்டர் அவங்க கிட்ட கொஸ்டின் பண்றாங்க, ஆஹ் நீங்க எப்படி உங்களோட ப்ராஜெக்ட் என்ன, நீங்க எப்படி வந்து இவ்வளோ ஈவெண்ட்ஸ் எல்லாம் பண்றீங்க, அது ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிரபலமா தெரிய வருது அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க ரிப்போர்ட்டர்ஸ்.
सबसे पहले तो बहुत बहुत शुक्रिया आप सभी का, और स्पेशली जो हम लोग इंडिया से अलग अलग कंट्री से लोग आए थे इस बहुत ही और यहाँ का मैनेजमेंट और यहाँ
ஏன்னா திடீர்னு ஒரு இடத்துல அடிக்கடி இந்த மாதிரி இவ்வளோ இன்டர்நேஷனல் ஈவெண்ட்ஸ், இதுக்கு தெரிஞ்சு நமக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரிலாம் யாருமே பண்ணல, இவ்வளோ இன்டர்நேஷனல் ஈவெண்ட்ஸ் எல்லாம் யாருமே வைக்கல ஒரு ஷார்ட் டைம்ல.
और आज एक और।
ஒரு ரிப்போர்ட்டர் இன்னைக்கு crypto பத்தி பேசுறாங்க, நியூஸ்ல வருது, இதெல்லாம் தாண்டி ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு தனிப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் இவ்வளோ ஃபேமா ஃபேம் ஆகி பீப்புள்ஸ் அடிக்கடி மீட்டிங்ஸ், இன்டர்நேஷனல் ஈவெண்ட்ஸ் எல்லாம் போடும்போது அது ஒரு பெரிய விஷயம் தானே. அது வந்து ஒரு ரிப்போர்ட்டருக்கு ஒரு பெரிய நியூஸ் தானே. அப்ப அதை கேட்கும்போது இன்னைக்கு யூனிட்டி மெட்டா இன்னைக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்ல அதுல பெரிய சக்சஸ் பண்ணி ஒரு டென் டாலர்ல வந்து அந்த Unitymetatoken வந்து பாத்தீங்கன்னா ஆல் டைம் ஹையா எயிட் ஹண்ட்ரட் டாலர் வரைக்கும் ரீச் ஆச்சு. சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கெல்லாம் எதுவுமே வந்து இதாகல, ஒரு ஷார்ட் டைம்ல ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்ஸே பண்ணியிருக்காரு அவரோட ப்ராஜெக்ட்ல. சரிங்களா? யூனிட்டி மெட்டா யூனிட்டி மெட்டா தான் ஃபர்ஸ்ட், யூனிட்டி மெட்டா தான் இந்த நம்மளோட ப்ராஜெக்ட்டுக்கு நேம் யூனிட்டி மெட்டா. அதை தொடர்ந்து UBITCOIN, அதை தொடர்ந்து Ultraverse coin, இது எல்லாத்துக்கும் ஒரே உண்மையான சொந்தக்காரர் நம்மளோட coin creator coin creator Brijmohan sir தான். சரிங்களா? ஸோ அவர் கேட்குறாங்க, ரிப்போர்ட்டர் கேட்கும்போது அவர் வந்து சொல்லியிருக்காரு, இது வந்து வேர்ல்டு வைடா ரொம்ப எல்லா இடத்துலயும் ஃபேம் ஆயிட்டு இருக்கு. காரணம் என்ன, படிக்காதவங்க கூட இதை புரிஞ்சுக்கிறதுக்கு காரணம் இந்த பிளான் ரொம்ப எளிமையா இருக்கு, புரிஞ்சுக்கிற அளவுக்கான விஷயங்கள் இருக்கு. மக்களுக்கு நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லை. இன்னும் நாங்க ஃபியூச்சர்ல நிறைய விஷயம் கொண்டு வருவோம், கண்டிப்பா பண்ணுவோம். ஆஹ் நிறைய பேரோட லைஃப் அதை வந்து சேஞ்ச் பண்ணும். பிளஸ் வந்து crypto எஜுகேஷனுமே நாங்க கொண்டு வருவோம் இதுல அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு விஷயம்னா நமக்கு ஏதோ ஒரு லக் இருக்கு. ஏன் அப்படின்னா நம்மளோட நிறைய விஷயங்கள் நம்மளோட லைஃப்பை மாத்துறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னுவே சொல்லலாம். கடவுள் கொடுத்த ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் தான் இந்த பிளாட்ஃபார்ம், அந்த இந்த காயின் கிரியேட்டர். ஏன்னா அதுல இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு, இதுக்கு நான் தான் ஓனர், நான் தான் உரிமையாளர் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த ப்ராஜெக்ட் எடுக்கிற ஒவ்வொருத்தரும் தான் ஓனர், உரிமையாளர், அவங்க தான், அவங்க கையில இது இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஆஹ் ஸோ நம்ம இதெல்லாம் பார்த்து ரொம்பவே வந்து நம்ம பெருமைப்படக்கூடிய விஷயம் தான். ஏன்னா நம்ம டிராவல் பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்ல இன்னைக்கு யூபி, இந்த எக்ஸ்பிட், பைபிட், ஏதேதோ பிட்டு பேரெல்லாம் வருது. எல்லாம் யூபிட்டுக்கு யூபிட் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம், அதாவது யூனிட்டி மெட்டா வந்ததுல இருந்தே ஒரு கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா இதனோட வளர்ச்சி பொறுக்காம நெகட்டிவ் பேசுற கூட்டமும் இதே பிளானை காப்பி அடிச்சு டிட்டோவா இன்னொரு பிளானை கொண்டு வர்றது எல்லாமே வந்துட்டு தான் இருக்கு. ஆனா வந்து இங்க எதுவுமே நிரந்தரமா நிக்கல. பட் நம்மளோட யூனிட்டி மெட்டா ப்ராஜெக்ட் நின்றுட்டு இருக்கு. ஓகேங்களா? இதுல சின்ன சின்ன சில விஷயங்கள் ஆஹ் வரும்போது நம்ம வந்து பொறுமையா இருந்து காம்ப்ரமைஸ் ஆகி வந்தா மட்டும்தான் நமக்கு பெரிய லெவல் சக்சஸ் இருக்கும். நீங்க இதுல வரக்கூடியது எல்லாமே இது ஒரு பெரிய அசெட்டா பார்க்கும்போது இதுக்கு வெறும் வேல்யூ வருது இருக்குது அப்படின்றத உணர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு இதுல எந்த ஒரு இதுவுமே வராது. ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு, நல்ல ஒரு கான்செப்ட் கிடைச்சிருக்கு. இதுல நிரந்தரமா நம்ம நிலைச்சு நின்னோம் அப்படின்னா கண்டிப்பா நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான பிளேஸ்க்கு நம்மளால வந்து போக முடியும். ஓகேங்களா? சரியான இடம், அதாவது ஒரு விஷயம் சரியா போயிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம பேக்கப் ஆனா மட்டும்தான் நமக்கு தோல்வி. சரிங்களா?
அதை நம்ம எல்லாமே வந்து புரிஞ்சுக்கணும். ரொம்ப ஃபேமா ரொம்ப பாப்புலரா போயிட்டு இருக்காங்க நம்மளோட காயின் கிரியேட்டர். நிறைய இடத்துல இப்ப முன்னெல்லாம் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஜி டு பி மாநாட்டுல கூட பேசியிருந்தாங்க. இன்னைக்கு மேல ஒரு வீடியோ பாருங்க, அல்ட்ராவர்ஸ் காயினை யூஸ் பண்ணி இன்னைக்கு ஃபுட் பர்ச்சேஸ் பண்றதுல இருந்து எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
Yeah, absolutely.
வரும்போது எந்த விஷயமே வந்து யாராலையும் வந்து புரிஞ்சுக்க முடியாது. ஆனா அது பெரிய லெவல்ல சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அதை பத்தி பேசுவாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு யூனிட்டி மெட்டாவை பத்தி இன்னைக்கு இவ்வளவு பேசுறாங்க. அவர் எவ்வளவு விஷயமா நம்புங்க, என்னோட ப்ராஜெக்ட் அவ்வளவு கொண்டு வருவேன், அப்படிலாம் கொண்டு வருவார், யூஎஸ்சி நெட்வொர்க் அவர் வந்து பயங்கர ஒரு பாப்புலருக்கு கொண்டு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை வந்து பிலீவ் பண்ற நம்ம பிலீவ் பண்ணி இருந்தோம்னா அதெல்லாம் கண் கூட பார்க்க போறோம். இல்லாதவங்க வெளியே வேடிக்கை பார்த்து வருத்தப்படுவாங்க, ஐயோ ஒரு நாள் அப்படிலாம் சொன்ன சொன்னாங்களே, நான் நம்பாம போயிட்டேன், நான் இல்லாம போயிட்டேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃபீலிங்ஸ் தான் இல்லாத அளவுக்கு நமக்கு என்ன வேணுன்றத நம்ம எடுத்துக்கிறதுல நமக்கு நம்ம வந்து முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். பயன்படுத்திக்கோங்க. இந்த த்ரீ மந்த் நமக்கு வந்து பியர் டு பியர் தான் நம்ம வந்து காயின் சேஞ்ச் பண்ண முடியும். அதுக்கப்புறம் எக்ஸ்சேஞ்சில் வந்ததுக்கப்புறம் நம்ம எனி டைம் வந்து கேஷ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸ்டாண்டர்டா போயிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவரோட கனவுகள் மட்டும், காயின் கிரியேட்டரோட கனவுகள் மட்டும் நிறைவேறல. அவரோட கனவு என்ன அப்படின்னா நிறைய பேரோட வாழ்க்கை வாழ்வாதாரத்தை மாத்தணும்ன்ற ஒரு குறிக்கோளோட போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிறைய இடத்துல அவங்கவுங்க சுயநலத்துக்கு பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு ஒருத்தர் வந்து நிறைய மக்களோட அவர் வந்து சொல்லியிருக்காரு, உங்க ஃபேமிலியில ஒரு பிரதரா என்னை பத்தி நீங்க பேசுவீங்க, அந்த அளவுக்கு நான் வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் பண்ணுவேன் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்குலாம் யாருமே சொல்லல ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாமே நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, நம்ம இதெல்லாம் பார்க்க முடியாத அளவுக்கு தூரத்துல இல்ல, நம்ம ரொம்ப கிட்டத்துல இருக்கோம். காயின் கிரியேட்டருக்கு வந்து ரொம்ப ஒரு க்ளோஸ்ல இருக்கிற ஒரு லெக்ல தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஆஹ் மேல இருந்து நமக்கு நம்ம லீடர் கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய இன்ஃபர்மேஷனும் சரியா வந்து கிடைக்குது. ஒரு விஷயம் நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது கொண்டு போய் சேர்த்தோம்னா நம்ம லீடர் மூலியமா ரொம்ப சீக்கிரமா காயின் கிரியேட்டருக்கு ரீச் ஆகி உடனே அதுக்கு ரிப்ளை வருது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது உண்மையாலுமே நம்ம நம்மள ரொம்ப ப்ரௌடா நினைச்சுக்கணும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஜஸ்ட் இந்த விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மறுபடியும் நம்ம பெருமையாவே சொல்லிக்கலாம், நம்ம ஒண்டர்ஃபுல் ப்ராஜெக்ட்ல நம்ம இருக்கோம். Okay, thank you.